நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதோடு சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலும் நமது சட்டமன்ற இடைத்தேர்தலும் 18 தொகுதிகளுக்கும் இங்கே வந்திருக்கின்றது. இந்த துரோகிகள் நமது சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்தார்கள். அவர்கள் செய்த துரோகத்திற்கு சம்பளமாக ஆட்சியை இழக்கின்ற சூழ்நிலையை உருவாக்குகின்ற விதமாக 18 தொகுதிகளிலும் இடைத்தேர்தல் வந்திருக்கின்றது. இந்த துரோக கும்பல் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாத நிலையிலே அவர்கள் வெற்றி பெறவில்லை என்றால் இந்த பழனிசாமி பன்னீர்செல்வம் துரோக அணி ஆட்சி பொறுப்பிலிருந்து இறங்கப் போகிறது. அந்த துரோகிகள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற, தமிழ்நாட்டை நிந்திக்கும் 2014 தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்கவில்லை என்றால் ஸ்பீக்கர்ஸ பிடிப்பார். ஸ்பீக்கர் அங்க புடி, தள்ளிப்புடி. 2014 தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்கவில்லை என்பதால், அம்மா அவர்களுக்குத்தான் வெற்றி தந்தீர்கள் என்பதால் மோடி தமிழ்நாட்டு மக்கள் மீது உள்ள கோபத்தில் தான் தமிழ்நாட்டை 5 ஆண்டுகளாக புறக்கணித்து வருகிறார். அம்மாவின் இயக்கத்தை சின்னாபின்னமாக்க வேண்டும் என்பதற்காக இந்த அடிமைகளை கையிலே வைத்துக் கொண்டு உண்மையான தொண்டர்களை, அம்மாவுக்காக உண்மையாக உழைப்பவர்களை இன்றைக்கு நசுக்க பார்க்கிறார். அம்மாவின் தொண்டர்கள் 95% மேல் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே இருக்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு சுயேட்சை என்ற பெயரிலே நம்மை ஒதுக்க பார்த்தார்கள். ஆனால் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பினால் நமது வெற்றி வேட்பாளர்கள் அனைவரும் ஒரே சின்னத்திலே, அது அம்மா அவர்கள் ஆசையோடு கிடைத்திருக்கின்ற பரிசு பெட்டகம் சின்னத்திலே தமிழ்நாடு முழுவதும் போட்டியிடுகிறார்கள். தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்தவர்கள் நல்லதொரு சந்தர்ப்பமாக பழம் நழுவி பாலிலே விழுந்தது போல இந்த துரோக கூட்டணி இன்றைக்கு கூட்டணியிலே வந்திருக்கிறது. துரோகம் செய்த கட்சிகள் அவர்களை தக்க பாடம் புகட்டுகின்ற விதமாக இந்த தேர்தலிலே அவர்களை நீங்கள் முறியடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு கூட்டணி காங்கிரஸ் திமுக கூட்டணி கேட்டால் நாங்கள் மதச்சார்பற்ற கூட்டணி என்பார்கள். ஆனால் அவர்கள் சந்தர்ப்பவாத கூட்டணி என்பது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே UPA NDA என்று வந்தவர்கள் இன்றைக்கு மதச்சார்பற்ற கூட்டணி என்ற பெயரிலே தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற வந்திருக்கிறார்கள். இவர்கள் தான் திமுக தான் நமது தமிழ்நாட்டிலே உள்ள சிறுபான்மையினரின் காவலர்கள் என்று ஏமாற்றி வந்தார்கள். நான் திமுகவின் தலைவர் ஸ்டாலினை பார்த்து காண்கிறேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைக்கப் போவதில்லை. வாழ்நாள் முழுவதும் அந்த கட்சியுடன் கூட்டணி கிடையாது.
என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். காரணம், அவர்களிடம் தனிப்பட்ட எந்த விரோதமோ குரோதமோ கிடையாது. அவர்கள் மதத்தின் பெயரால் நமது நாட்டை துண்டாட பார்க்கிறார்கள். பெரும்பான்மை என்று சிறுபான்மை என்று நம்மை பிரித்தாட பார்க்கிறார்கள். தமிழகம் அமைதி பூங்காவாக நிகழ வேண்டும் என்றால் இந்த நாம் என்றைக்கும் தமிழகத்திலே சமத்துவமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த மதவாத சக்திகளை, ஜாதிவாத சக்திகளை என்றைக்கும் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் என்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடன் என்றைக்கல்ல என்றைக்கும் கூட்டணி செல்ல மாட்டோம் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். இன்றைக்கு மதச்சார்பு கூட்டணி என்கிறார்களே, திமுக சிறுபான்மையின் காவலர் இருக்கிறாரே, அவர் வாழ்நாள் முழுவதும் பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என்று சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு அரசியல் ஒரு விளையாட்டு. பதவிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக எந்த வேலை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு தமிழ்நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பவாத கூட்டணியும் வேட்பாளர் இருந்திருக்கின்றது திமுக காங்கிரஸ் கூட்டணியும். அதுபோல தமிழ்நாட்டிற்கு துரோகம் இழைத்த இந்த துரோக கூட்டணி சரியான ஒரு துரோகியையே வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றது. அம்மா அவர்களுக்கு துரோகம் செய்தவர்கள் இன்றைக்கு ஒரு அணியிலே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுகின்ற விதமாக நமது திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியிலே அருமை சகோதரர் மைக்கேல் ராயப்பன் அவர்களை வெற்றி சின்னமாகிய அரிசி பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பரிசு பெட்டி. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சின்னம் பரிசு பெட்டி. சின்னம் பரிசு பெட்டி. அம்மா வளர்த்த மக்கள் செல்வர் தினகரன் தானுங்க, அண்ணன் தினகரன் தானுங்க.